சர்க்கரை நோய் இருக்குனாவே முதல்ல நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு தாட் என்னன்னா, நான் வந்து dietலேயே சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். ஆனால் கருப்பட்டி சாப்பிட்றேன், தேன், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் சுகர் மட்டும் நமக்கு ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு அதிகரிக்குது அப்படின்னு கிடையாது. முழுவதுமாக இந்த சர்க்கரை நோயை மருந்துகளே இல்லாமல் இதை வந்து நம்ம க்யூர் பண்ணிக்க முடியுமா? நிறைய பேருக்கு கண் பார்வையில் குறைபாடு ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். diabetic ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கணும்னா சீந்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு மூலிகை. 2லிருந்து 3 மாதத்தில் முழுவதுமாக ரத்த சர்க்கரை அளவை நம்ம கட்டுக்குள் கொண்டு வர முடியும். ரியல் ஒன் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் DR.Nithya, Siddha physician. சர்க்கரை நோய், இந்த சர்க்கரை நோய் இருந்ததுன்னா இம்மிடியட்டாக நான் வந்து மெடிசன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 5-6 வருடங்களாக இல்லை 10 வருடங்களுக்கு மேலாக நான் வந்து சர்க்கரை நோய்க்கு மருந்துகள் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கிளினிக்கில் வர பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 40 இயர்ஸ் இருக்கும். மேடம் நான் வந்து 10 இயர்ஸாக வந்து மெடிசன் சாப்பிட்டுட்ருக்கிறேன் சுகருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஏஜ் வந்து 30 இயர்ஸில் 30 வயதுலேயே என்ன இது சர்க்கரை நோய்க்கு வந்து மருந்து சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 வருடங்களுக்கு அப்புறம் இன்சுலின் இன்ஜெக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதில் என்னன்னா முழுவதுமாக இந்த சர்க்கரை நோயை மருந்துகளே இல்லாமல் இதை வந்து நம்ம க்யூர் பண்ணிக்க முடியுமா? இப்போது 30 இயர்ஸ், 40, 30, 40 வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா பார்டர் லைனில் இப்போ இதில் வந்து நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. ப்ரீ diabetic ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். சிலர் வந்து நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது பார்டர் லைனில் இருக்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, dietலேயே இது வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம மெடிசன்ஸ் அப்படின்னு போகாமல், மருந்துகள் அப்படின்னு போகாமல் இயற்கையான முறையில் தேவைப்பட்டால் இதற்கான சித்த மருந்துகள் எடுத்தோம்னா பக்க விளைவுகள் இல்லாமல் இதை வந்து முழுவதுமாக குணப்படுத்த முடியும். சர்க்கரை நோய் இருக்குனாவே முதல்ல நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு தாட் என்னன்னா, நான் வந்து dietலேயே சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். ஆனால் ஒரு 1 வீக் 10 டேஸ் diet ஐ கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் diet டையும் விட்டுருவாங்க, மெடிசன்ஸும் எடுக்காமல் விட்டுருவாங்க. இது அப்படியே ஒரு 1 இயர் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சர்க்கரையோட அளவு அதிகரிக்க ஆரம்பித்து நமக்கே தெரியாமல் உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரத்தத்தில் அதிகமான சர்க்கரை அளவு இருக்குது. ஸோ 300 400 தாண்டிடுச்சு, நம்ம மெடிசன்ஸும் எடுக்காமல் diet டும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறோன்னா பாடியில் நம்ம உடல் எடை அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். நமக்கே தெரியாமல் நரம்புகள் எல்லாமே தளர்வு ஏற்படும். பொதுவாக இந்த சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய சென்சரி நர்வ்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நரம்புகள் பொதுவாக பாதிக்கப்படுது. இதனால வந்து சென்சரி நர்வ்ஸ் அதிகமாக பாதிக்கப்படும். அட்டானமிக் நர்வ்ஸும் நிறைய பாதிக்கப்படுதுன்னு சொல்லலாம். அதாவது பிரெயின்லேருந்து வரக்கூடிய நீளமான நரம்புகள் அதிகமாக பாதிக்கப்படுது. அப்போ நமக்கே தெரியும் நீளமான நரம்புகள் எங்கே போய் முடிவடையுதுன்னா கால்களில் தான், லோயர் லிம்ஸில் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சர்க்கரை நோயாளிகள் சொல்லுவாங்க, எனக்கு கடற்கடன் வெயிட் லாஸ் ஆகிட்டே போயிடுச்சு, கால்கள் எல்லாமே மரத்து போகிற மாதிரி இருக்குது, கால்கள் தரையில் வச்சு நடக்கிறனா என்னன்னு எனக்கு தெரியல, டிஃப்ரென்ஸ் தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. கால்கள் வந்து மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு தெரியுது. ஸோ இது எல்லாமே சர்க்கரை நோய் அதிகமாக இருந்து அதனால் வரக்கூடிய விளைவுகள். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு கண் பார்வையில் குறைபாடு ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். diabetic ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படுறதையும் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே சர்க்கரை நோய் இருக்கும்போது தொடர்ந்து நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இதை வராமல் இருக்கணும்னா அப்போ உணவு முறையில் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒயிட் சுகரை நான் அவாய்ட் பண்ணிட்டேன், அப்போ நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஸ்வீட்ஸ் தான் நான் சாப்பிட்றேன், கருப்பட்டி சாப்பிட்றேன், தேன், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிப்பு அப்படின்னாவே எல்லாமே நம்ம பாடியில் உள்ளே போச்சுன்னா சர்க்கரையோட அளவை அதிகரிக்க தான் செய்யும். அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஒயிட் சுகர் மட்டும் நமக்கு ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு அதிகரிக்குது அப்படின்னு கிடையாது. அப்போது ஒவ்வொருத்தருக்குமே நம்ம ரத்தத்தில் எந்த அளவுக்கு சர்க்கரையோட அளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். HbA1c லெவலும் பார்த்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம diet டை எடுத்துக்கணும். இதை பேஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தோம்னா துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நார்ச்சத்து நிறைய இருக்கக்கூடிய உணவுகள். நார்ச்சத்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பட்டை தீட்டப்படாத தானியங்கள், அரிசி வகைகளை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். ஸோ இதில் வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். இப்போது சிறுதானியங்கள் வந்து நான் சாப்பிட்றேன், அப்புறம் ரைஸ் நான் எடுக்கிறேன்னா ரைஸ் மற்ற நேரங்களில் நான் எடுக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் வரும். அதாவது நார்ச்சத்து நிறைய இருக்கக்கூடிய நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நல்லா சிவப்பாக இருக்கக்கூடிய சிவப்பு அரிசிகள், கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசி வகைகள், கருப்பு கவுனி, காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரியான அரிசி வகைகளை நம்ம நிறைய சாப்பிடணும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள். இந்த காய்கறிகளை முக்கியமாக பார்த்தோம்னா துவர்ப்பு கசப்பு நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம எடுக்கணும். அப்போது கோவக்காய், கொத்தவரங்காய், சௌச்சௌ, நூக்கல் இந்த மாதிரியான காய்கறி வகைகளை நிறைய சாப்பிடணும். முக்கியமாக இந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகர் மட்டும் எனக்கு குறையவே மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க என்ன பண்ணணும்னா இரவு நேரத்தில் உணவு அப்படின்றது ஒரு 8 மணிக்கெல்லாம் நம்ம ஃபுட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த டைமில் இரவு நேரத்தில் ஃபுட்டுக்கு, அதாவது நம்ம அரிசி உணவு எடுக்கிறோமோ இல்லை டிஃபன் ஐட்டம்ஸ் ஏதாவது எடுக்கிறோன்னா அதுக்கு பாதி அளவுக்கு மேலே காய்கறிகளாக இருந்தால் ரொம்ப நல்லது. காலையில் நமக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஃபாஸ்டிங் பிளட் சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். நான் சொன்ன மாதிரி துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய உணவாக நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது நல்லது. சித்த மருத்துவத்திலுமே வந்து பார்த்தோம்னா சர்க்கரை நோய்க்காக கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா துவர்ப்பு கசப்பு சுவை சேர்ந்ததாக தான் இருக்கும். அதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி தான் இந்த சின்ன சின்னதாக நம்ம வீட்லேயே இருந்து சர்க்கரையோட அளவை குறைப்பதற்கு என்னென்ன எடுத்துக்கலாம்னா, சிலர் வந்து நான் வெந்தயம் டெய்லி சாப்பிட்றேன், வெந்தயத்தை முளைக்கட்டி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது சர்க்கரையோட அளவு 200க்கு மேலே இருந்துச்சுன்னா நிச்சயமாக மருந்துகளும் அதற்கு தேவைப்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு பொதுவாக சித்த மருத்துவத்தில் நாவல் கோட்டையை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த நாவல் கோட்டை பொடி இருந்ததுன்னா வீட்லேயே நான் சொல்கிற மாதிரி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாவல் கோட்டை பொடியை நம்ம எடுத்துக்கணும். இதனோட வேப்பம் இலை கியாழம் அப்படின்றது, கியாழம் அப்படின்னா குடிநீர் நம்ம சொல்கிறோம். வேப்ப இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு இதை ஒரு அரை லிட்டர் தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஒரு 250 ml பாதியாக குறைஞ்சதுக்கப்புறம் இந்த கஷாயத்தை வடிகட்டி எடுத்துக்கணும். இதில் அந்த நாவல்கோட்டை பொடியை சேர்த்து கலந்து நல்லா வெயிலில் உலர்த்தி எடுத்து வைக்கணும். ஸோ இந்த நம்ம வீடுகள்லேயே எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு டைம் நம்ம ரெடி பண்ணோம்னா ஒரு 3 to 4 மந்த்ஸ்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை தினமுமே ஒரு 5 கிராம் அளவுக்கு காலை இரவு 2 வேளையுமே வெந்நீரில் கலந்து உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கிடுகிடுன்னு குறைய ஆரம்பிக்கும். இது நம்ம கிளினிக்ல எப்படி மெடிசனாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ஆடு திண்டாப்பாலை சாறு, இல்லைன்னா சீந்தில் சாறு. இதை நாவல் கோட்டையில பாவனை செய்து கொடுக்குறோம். நம்ம வீட்டில் ரெடி தயார் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி வேப்ப இலைகளை பயன்படுத்தி செய்யலாம். இது மருந்தாக எடுக்கணும் அப்படின்னா ஆடு திண்டப்பாலை சாறு, உங்களுக்கு ஆடு திண்டப்பாலை இலைகள் கிடைச்சா இதே மாதிரி செய்துக்கலாம். அடுத்ததாக சீந்தில். ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கணும்னா சீந்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு மூலிகை. இதை பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்துகளை நம்ம எடுக்கணும். நிறைய பேருக்கு ஒரு டவுட்டும் வரும், மேம் இப்போ வந்து நம்ம பிளட் சுகரை குறைக்கிறதுக்கு சித்தா மெடிசன்ஸும் நான் லைஃப் லாங் எடுத்துக்கணுமா அப்படின்னு. ஸோ ஸ்டார்டிங்கில் ஒவ்வொருத்தருக்கும் இப்போ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து சுகர் இருக்குது, நான் இப்போ தான் பார்த்தேன், பட் இதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் மெடிசன் எடுக்கிறவங்க 2லிருந்து 3 மாதத்தில் முழுவதுமாக ரத்த சர்க்கரை அளவை நம்ம கட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் diet அண்ட் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வந்து நிச்சயமாக உடற்பயிற்சின்றது ஒரு தேவையான ஒரு விஷயம். இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா சர்க்கரை அளவு குறைய ஆரம்பிக்கும். இல்லை 5 வருடங்கள் 10 வருடங்களாக எனக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குது, நான் வந்து diabetic பேஷண்ட்ஸாக இருக்கிறேன்றவங்க இதற்கு முன் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க மருந்துகளோடையே சித்த மருந்துகளும் தொடர்ந்து சாப்பிடணும். ஸோ ஒவ்வொரு மாதமும் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி நம்ம டோசேஜை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வரும்போது முழுவதுமாக மருந்துகளே இல்லாமல் இதை சர்க்கரை நோயை குணப்படுத்திக்க முடியும். உணவு முறைகளோடு இயற்கை மருந்துகளும் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா சர்க்கரை நோய் முற்றிலும் குணமாகும். நன்றி.